தொழிற்சங்க பேரவையின் மாநில தலைவர் அன்பு தென்னரசன் அவர்கள்.
அண்ணன் உள்ளிட்ட அத்தனை தாய் தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். இந்த திராவிட திருட்டு அரசாங்கம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி அப்பொழுது நடந்த சட்டமன்ற தொடரிலே இறுதி நாளில் ஒரு சட்டத்தை இயற்றியது. சத்தமில்லாமல் ஒரு சட்டம் இயற்றப்பட்டது. அந்த சட்டம் என்ன சொல்கிறது என்றால், தமிழ்நாடு சிறப்பு சட்டங்களுக்கான சிறப்பு திட்டங்களுக்கான நில கூட்டமைப்பு இயக்கம் என்று சொல்கிறது. தமிழ்நாடு அரசு சிறப்பு சட்டங்களுக்கான நில கூட்டமைப்பு சட்டம் அப்படின்னு சொல்லுது. இந்த சட்டம் என்ன சொல்கிறது என்றால், நூறு ஏக்கருக்கு மேல் இடம் கையகப்படுத்தினால் அந்த நூறு ஏக்கருக்கு மேல் உள்ள அந்த அந்த இடத்தில் உள்ள நீர்நிலைகளை அந்த எந்த திட்டத்திற்காக எந்த பன்னாட்டு நிறுவனத்துக்கு வழங்குகிறதோ அந்த நிறுவனமே அந்த நீர்நிலைகளை பராமரித்துக் கொள்ளும் என்று சொல்லுது. இதை நம்ம ஒண்ணு சிந்திச்சு பார்க்க வேணும். அரசாங்கம் ஒரு இடத்தை கையகப்படுத்துகிறது என்றால் அந்த இடம் மக்களுக்கு ஆபத்தான திட்டங்கள் அங்கே வருகிறது, மக்களுக்கு அல்லலுறுகின்ற திட்டங்கள் அங்கே வருகிறது என்றால் நீர்நிலைகளை பாதுகாப்பதை காரணம் காட்டி, நீர்நிலை சட்ட பாதுகாப்பு சட்டங்களை காரணம் காட்டி நீதிமன்றம் போய் அதை தடுத்து நிறுத்திவிட முடியும். அல்லது சுற்றுச்சூழலுக்கு அது பாதகமாக இருக்கின்றது, சுற்றுச்சூழலுக்கு பாதகமாக ஆகவே இந்த திட்டம் கொண்டு வரக்கூடாது என்று தொண்டு நிறுவனங்கள், தன்னார்வ நிறுவனங்கள் நினைத்தால் நீதிமன்றத்துக்கு போய் சுற்றுச்சூழலை காரணம் காட்டி அதை தடுக்க முடியுமா என்றால் இனி முடியாது. அந்த அந்த திட்டம் என்ன சொல்கிறது என்றால், அங்கே உள்ள நீர்நிலைகளை, அங்கே உள்ள சுற்றுச்சூழலை அந்த பன்னாட்டு நிறுவனமே பாதுகாத்துக் கொள்ளும் என்று சொல்கிறது. இது அப்பட்டமாக சுற்றுச்சூழலை கெடுக்கின்ற ஒரு வேலை, அப்பட்டமாக நீர்நிலைகளை அழிக்கின்ற ஒரு வேலை. அந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் இன்றைக்கு பரந்தூரிலும் நிலங்கள் கையகப்படுத்தப்படுகிறது என்பதை நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். அப்படி என்றால் இன்றைக்கு ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட நீர்நிலைகள் இந்த பரந்தூர் பகுதியில் இருக்கின்றது. அந்த நீர்நிலைகள் எல்லாம் யார் பாதுகாப்பார் என்றால் அந்த விமான நிலையமே பாதுகாத்துக் கொள்ளுமா, அந்த பன்னாட்டு நிறுவனமே பாதுகாத்துக் கொள்ளும். ஆக மக்களை வஞ்சிக்கின்ற, இந்த பூமியை வெப்பமயமாக்குகின்ற ஒரு நாசகர திட்டத்தை தான் இந்த தமிழ்நாடு அரசு கொண்டு வருகிறது. இது நாம் சற்றே சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு இந்தியாவில் கேரளாவில் எடுத்துக்கொண்டாலும் சரி, கர்நாடகத்தில் எடுத்துக்கொண்டாலும் சரி, தெலுங்கானாவில் எடுத்துக்கொண்டாலும் சரி, ஆந்திராவில் எடுத்துக்கொண்டாலும் சரி, எல்லா மாநிலங்களும் மரபு வழி வேளாண்மையை கடைபிடிக்க வந்துவிட்டன. அதற்கு தனி சட்டம் கொடுத்து சட்டம் போட்டு மரபு வழி வேளாண்மை மூலமாக உயிர்மை வேளாண்மையை கடைபிடிப்பதற்கு அந்த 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 மாநிலங்கள் எல்லாம் திட்டம் போட்டு செயல்படுத்தி கொண்டிருக்கின்றன. ஆனால் தமிழக அரசு அதிலே கிஞ்சித்தும் கவனம் செலுத்தாமல் இருக்கின்றது. அப்படி மரபு வழி வேளாண்மைக்கு விவசாயிகள் வாழ்கிறார்கள், மாறுகிறார்கள் என்றால் இன்றைக்கு தமிழகத்தில் உள்ள விவசாய பெருங்குடிகள் பெரும்பாலும் ரெண்டு ஒரு ஹெக்டேர் நிலம் வைத்திருப்பவர்கள் அல்லது ரெண்டு ஹெக்டேர் நிலம் வைத்திருப்பவர்கள். அப்படி என்றால் ரெண்டரை ஏக்கர் ஐந்து ஏக்கர் நிலம் வைத்திருக்கின்ற விவசாய பெருங்குடி மக்கள் தான் இன்றைக்கு அதிகமாக இருக்கின்றார்கள். அவர்கள் அந்த மரபு வழி வேளாண்மைக்கு மாறுவதென்றால், இந்த ரசாயன வேளாண்மையிலிருந்து அவர்கள் மாற வேண்டும் என்றால் அந்த நிலம் ஏற்கனவே அந்த மண் செத்து போயிருக்கின்ற அந்த மண் ரசாயனத்திலிருந்து மரபு வழி வேளாண்மைக்கு மாற வேண்டும் என்றால் குறைந்தபட்சம் மூன்று ஆண்டுகள் ஆகும். அந்த மூன்று ஆண்டுகள் அந்த விவசாயிகள் தாக்கு பிடிக்க வேண்டுமானால் அதற்கு அரசாங்கம் ஈடு கொடுத்தாக வேண்டும், அரசாங்கம் மானியம் கொடுக்கணும். அப்படி ஏதாவது தமிழக அரசுல ஒரு திட்டங்கள் இருக்கிறதா என்று பார்த்தால் இல்லை. அப்ப இது எங்கேயுமே நடைமுறையிலே இல்லையா என்று பார்த்தால் ஒரிசா அரசாங்கம் கொடுக்கிறது, ஜார்க்கண்ட் அரசாங்கம் கொடுக்கிறது. அது தன் மண்ணை காப்பாற்ற வேண்டும், தன் மக்களை காப்பாற்ற வேண்டும், தன் விவசாயிகளை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக மானியம் கொடுத்து மரபு வழி விவசாயத்தை, உயிர்மை வேளாண்மையை கடைபிடிக்கிறது. ஆனால் தமிழக அரசு இதிலே பாராமுகமாக இருக்கின்றது. இதை புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒன்னும் கஷ்டம் இல்ல. எல்லா தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை வேளாண் குடிமக்களும் மரபு வழி விவசாயத்துக்கு மாறுவதற்கு, அப்படி மாறுகின்ற வகை வரை மாறுகின்ற வரையில் அந்த மக்களுக்கு நிவாரணம் கொடுத்து அந்த விவசாயத்தை பாதுகாக்கிறதுக்கு உங்கள் மகன் Senthamizh Seeman இருக்கிறான். ஒரு ஓட்டு ஒரு ஓட்டு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒரு ஓட்டு போட்டு விட்டு போய் போய் உட்காருங்கள், தமிழ்நாடே மரபு வழி வேளாண் மண்டலமாக மாறும் என்பதை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக இளைஞர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் பாத்திமா பர்ஹானா அவர்கள்.